அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் kpy bala scam சர்ச்சை குறித்து தான் வந்து பேச போகிறோம். ஆதவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் முதல்ல kpy balaவுக்கு ஆதரவாக வீடியோ போட்டார், இப்போ எதிராக வீடியோ போடுறாரு. kpy balaவுக்கே வந்து ஃபோன் போட்டாராமா ஆதவன். அப்போது பாலா சொன்ன பதில் இருக்கு இல்லையா, அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அப்போ பாலா வந்து ஏதோ ஸ்கேம் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஆதவன் சொல்கிறாரு. முதல்ல ஆதரிச்சார், இப்போ எதிர்க்கிறாரு. அதே மாதிரி செய்யார் பாலா அவர்களும் முதல்ல kpy balaவுக்கு வந்து ஃபோனை போட்டு அதெல்லாம் சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது, பாலாலாம் நல்ல பையன்தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கின்றவர் திடீர்னு இப்போ அவர் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இல்லை இல்லை kpy bala வந்து ஒரு சரியான நபர் கிடையாது, அவன் ஏதோ ஒரு ஃப்ராடு வந்து பண்ணுறான் அப்படின்னு சொல்லி செய்யார் பாலு சொல்கிறாரு. நானுமே முதல்ல என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்போ இந்த சர்வதேச கைக்கூலி சொல்லி உமாபதி சொல்கிறாரு. உமாபதி வந்து ஒரு திராவிட கைக்கூலி. இதே திராவிட கைக்கூலி வந்து கே என் நேருடைய தம்பி ரவிச்சந்திரன் வந்து முப்பது கோடி பேங்கில் வந்து கடன் வாங்குறாரு. அது ட்ரூ டேம் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வச்சு கடன் வாங்குறாரு. எதுக்குன்னா அந்த விண்ட் மில் சூரிய ஒளி மூலம் வந்து அந்த காற்றால் தயாரிக்கிற அதுக்கு கடன் வாங்குறாரு முப்பது கோடி. பணம் திருப்பி கொடுக்கல. பேங்க்காரங்க போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த மில்லும் இல்லை. அதனாலே தான் அவரை வந்து கைது பண்ணாங்க கே என் நேருடைய தம்பி. அப்போ இந்த மாதிரி திராவிடங்க முழுக்க முழுக்க ஸ்கேம் பண்ணுறாங்க. அந்த ஸ்கேமெல்லாம் பற்றி வாய் திறக்காத இந்த உமாபதி இந்த kpy bala பற்றி பேசுகிறதுக்கு அந்த ஆளுக்கு என்ன தகுதி இருக்குது, அந்த ஆள் வந்து திமுக கைக்கூலி அப்படின்னு சொல்லி தான் நான் பேசிக்கிருந்தேன். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கி வந்து அறிக்கையும் கொடுத்துருக்காரு. ரெண்டு நாளாக அறிக்கை கொடுத்துட்டாரு. அதில் அண்ணன் சீமான் முழுக்க முழுக்க kpy balaவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இப்போது நம்ம நம்ம இந்த ரெண்டு மூணு நாளாகவே தொடர்ந்து அதுக்கப்புறம் என்னென்ன ஆதாரங்கள்லாம் பார்க்கும்போது இந்த காலை நான் பேசுகிறத பார்த்து நம்ம ஆளுகளுக்கே வந்து சாக்காகலாம். ஆனால் நான் ஆரம்பத்தில் kpy balaவுக்கு ஆதரிக்கும் போதே நம்ம வந்து kpy balaவை ஆதரிக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆளுகளே நம்மளை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. மிக்சடு கமாண்ட் தான் தான் வந்து இருந்துச்சு. தம்பி kpy bala சரியான நபர் இல்லை, நீ வந்து ஆதாரத்தை அடிப்படையில் வச்சு தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளு சொல்லிருந்தாங்க. அப்போ இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து பாரிசாலன் ஒரு மேட்ரு சொல்கிறாருன்னு வைங்களேன், அது வந்து ஒரு விஷயமா போயிட்டுருக்குது. ஏன் கேமரா வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் நான் வேறு பதில் கொடுத்தேன். கேமரா வச்சு உதவி பண்ணுறதுனால என்ன தப்பு இருக்குது, ஒருத்தன் செய்கிறான்னா அடுத்த நாலு பேர் பார்த்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் ஆக்சிஜன் ஆப் அப்படின்னு சொல்லி பாரிசான் ஒரு பக்கம் போய்க்கிறார். இப்போது நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச வரேன்னா ஆம்புலன்ஸ் மேட்ரு தான். ஆம்புலன்ஸ் முழுக்க முழுக்க ஃபோர்ஜரி அப்படிங்கிறது அது வந்து ஏமாற்றியிருக்கான், போட்டா பிடிச்சி வந்து போட்டு மக்களை முட்டாளாக்கியிருக்கா பாலா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. மற்ற விஷயங்களை விடுங்க, மற்ற விஷயம் அந்த கேமரா வைக்கிறதெல்லாம் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பாரிசாலன் பேசுன்னு மற்றவங்க. எனக்கு என்னென்னா இப்போ நான் வண்டி நம்பர் பார்க்குறேன். முதல்ல ஆம்புலன்ஸ் பெரிய ambulance T N zero seven D D zero zero மூணு இந்த ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க, வந்திருக்கு. அந்த முப்பத்தோரு வருஷமாச்சு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட எஃப்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு. எஃப்சி முடிஞ்சிச்சுன்னா அந்த வண்டி ஒன்றுத்துக்குமே லாய்க்காத ஒரு காயலாங்கடை வண்டிங்க. அந்த வண்டியை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அதை கொண்டு போய் உயிர் காக்கக்கூடிய அந்த ஆம்புலன்ஸாக கொடுத்தேன் கொடுக்குறான்னா அப்போது ரொம்ப குறைந்த செலவு தான். இவன் இந்த உமாபதி சொன்னார்ல, அதை நான் ஏற்றுக்கல, அமெரிக்காவிலேருந்து காசு வருது, ஆப்பிரிக்காவிலேருந்து காசு வருது. நானா இதை ஒரு விஷயந்தான். ஏன் ஒரு இத்து போன ஆம்புலன்ஸை ஒரு ஆம்புலன்ஸு அதை எதிர்க்க முடியும், ஏற்றுக்க முடியாத அளவுக்கு இருக்க ஒரு ஆம்புலன்ஸ் எது கொடுக்கணும்? அதே மாதிரி அடுத்து வந்து ஒரு ஓம்னி பாருங்களேன், டிஎன் வந்து ஏழு பிஏ இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலா, இது வந்து இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த இது. ஆனால் இதுக்கு வந்து டேட்டு முடிஞ்சது வந்து பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து முடிச்சு எஃப்சி முடிச்சு, அதாவது எஃப்சி அப்டேட் பண்ணாமல் எப்படி இவர் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாருன்னு சொல்லி தரல. எஃப்சி அப்டேட் பண்ணணும்லங்க. இப்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு வண்டியோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த அம்சம்லாம் ஒம்பது வருஷம் தான் ஆகுது. ஆனால் வந்து எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி ஆயிடுச்சு. அப்போ அதை ரிவ்யூ ரினியூ பண்ணணும்ல, அப்போ ரினியூ பண்ணாமல் கொடுத்துருக்காரு. இது மிகப்பெரிய தப்பு. அடுத்து டிஎன் பன்னெண்டு எம் எண்பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு, இது பாருங்கள் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இது வாங்கியிருக்காங்க. அது முதல்ல இது ஒம்பது வருஷம் ஆச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருச்சு. அப்போ ஏன் முடிஞ்சு போன ஆம்புலன்ஸாக பார்த்து கொடுக்கணும்? அதை வந்து ரினியூ பண்ணி ஏன் கொடுக்கக்கூடாது? அது சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ உயிர் காக்குற ஒரு பொருள், அது சேஃப்டி இல்லாமல் இருக்குது. அடுத்து ஒரு ambulance T N zero three Q எண்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஜூலை ரெண்டாயிரத்தி இரு பதினஞ்சில் இது பண்ணியிருக்காங்க. பத்து வருஷம் ஆயிடுச்சு. இதுவும் வந்து இருபத்தாறு ஜூன் ரெண்டாயிரத்தி இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை வந்து இதுக்கு இருக்குது. அப்போ இந்த ஆம்புலன்ஸை சரிதான், இது வந்து கரெக்டாக கொடுத்துருக்காப்புல. அதே மாதிரி வந்து அடுத்த ஆம்புலன்ஸ் வந்து டிஎன் முப்பத்தி மூணு ஏஆர் இருபத்தெட்டு முப்பத்தி மூணு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து, இப்போ பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இது எக்ஸ்பிரி எப்போ ஆயிருக்குன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ இவர் கொடுக்கும்போதே ஒரு ஒரு வீணாக போன வண்டியை கொடுக்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அடுத்த ஆம்புலன்ஸ் பாருங்கள், டிஎன் ஐம்பத்தாறு ஜே இருபத்தெட்டு சைபர் எட்டு, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஒம்பது வருஷம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரு அப்போது மொத்தம் ஆறு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கல, நாலு ஆம்புலன்ஸ் வந்து ஒன்றுத்துக்குமே ஆகாத ஆம்புலன்ஸை வந்து கொடுத்து விட்டாருங்க. இங்கே தான் நம்மளுக்கு என்னென்னா பாலா வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாப்லையோ, என்ன தப்புனா இப்போது ஒரு புகழ் வெளிச்ச தேடிக்கிறாப்லையோ. இப்போ இதிலேருந்து இப்போ பாலா இடையில ஒரு விஷயம் சொல்லியிருப்பாப்புல, நான் வந்து சிங்கப்பூர் போனேன், அங்கே ஒரு பொண்ணோட ஒரு அப்பா வந்தார், அவர் கையில் தங்க மோதிரம் வச்சுருந்தார், அதை வந்து எனக்கு கொடுத்தாரு அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அதை சொல்கிறாப்புல. இது வந்து யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு வந்து போய் சேரும் அப்படிங்கிற ஒரு மேட்ரை வந்து சொன்னாப்புல, பாலா தான் சொன்னாப்புல. அப்போ நீ வந்து வெளியேருந்து காசு வாங்கிட்டு, ஆனால் என்ன பண்ணுறாப்புலன்னா என்னுடைய சொந்த காசு தான் இது, நான் வந்து ஈவெண்ட்டு போகிறேன், ஆங்கர் பண்ணுறேன், விஜய் டிவியில் இருக்கிறேன், ப்ரொமோஷன் பண்ணுறேன், அப்போ அதுலேருந்து வருதுங்கிறாப்புல. அப்போ இது ஒன்று நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பாலா ஏன் செய்கிறாப்புல அப்படிங்கும்போது தான் பாலாவுடைய அந்த நல்ல மனசு, அண்ணன் சீமானை தான் சொல்கிறாரு, ஒருத்தன் உதவி செய்கிறதா ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாருல. இந்த அறிக்கை முழுக்க முழுக்க இப்போ இதை பற்றி ஏன் நீங்கள் பேசுகிறீங்க, இதுக்கு அமலாக்கத்துறை, ஐடி, இடி எல்லாமே இருக்குல்ல, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி இது. ஆனால் இதையும் பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை தள்ளிட்டோம். அவள் திமுக காரன் உள்ளடிக்கிறான், பாஜக எல்லாம் உள்ளடிக்கிறாங்கன்னா, அதே மாதிரி இவரும் வந்து ஒரு தன்னை வந்து ஒரு புகழில் வந்து இது பண்ணிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் மெயினாக ஆதவன் அண்ணன் தான் ரிவெஞ்ச் எடுத்ததாக வந்து வேறு லெவல், அவர் வந்து எதிராக மாறுறது இருக்குல்ல, அதான் வந்து ஒரு இது. ஃபோன் பண்ணி என்ன பாலா இந்த மாதிரி சர்ச்சை போயிட்டுருக்கேன், நீ வந்து எதுவும் பதில் சொல்லக்கூடாதா, இல்லை இல்லை இந்த ஆம்புலன்ஸுக்கு உண்டான ஆதாரம் வந்து இதாங்கன்னு சொல்லி கொடுக்கக்கூடாதா, ஏன் கொடுக்க மாட்டேன்னு கேட்கும்போது நீ வந்து என்னை வச்சு காசு சம்பாதிக்கிற, காசு சம்பாதிக்கிறதுக்காக என்னை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இப்போ ஆதவனுக்கு வந்து டென்ஷன் ஆகி போச்சு. நம்ம எந்த விஷயத்தை பற்றி வேணால் யூடியூப்பில் பேசுகிறோம், வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், அப்போது நீ நல்லது பண்ணுற அப்படின்னா நீ வந்து என்கிட்ட ஆதாரம் கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு ஆதரவாக பேச போகிறேன் அப்படி தான் ஆதவன் சொல்கிறாப்புல. அதே மாதிரி தான் செய்யார் பாலா அவர்களுமே வந்து இது. அப்போது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம ஃபைனலி என்ன பண்ணுறது, நம்ம பாலாவுக்கு ஆதரவாக இல்லை எதிர்ப்பானா? அது பாரிசாலன் வந்து இந்த ஆக்சிஜன் ஆப்பு அதை பற்றியெல்லாம் பெருசாக பேசியிருக்காப்புல, சரியா? அதே மாதிரி அந்த ஃபோட்டோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுத்து போடுறது, டூ வீலர், அதுதான் அது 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 என்னமோ, சரியா? அது அதெல்லாம் ஒரு பார்த்தோம்னா பாலா வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு இந்த நான் உதவி பண்ணுறேங்கிறத பயன்படுத்திக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தன் வந்து உதவி பண்ணுறான், அந்த உதவி வந்து உதவி செய்கிறது நல்லது தான். ஆனால் அதை ஃபோட்டோ எடுத்து போடுறான். அப்படி ஃபோட்டோ எடுத்து போடும்போது நம்மளை மாதிரி ஒ ஒருத்த பொதுமக்களுக்கு என்ன தோணுதுன்னா, பாரு இவன் சம்பாதிக்கிற பணத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி தோணுது. அவன் மேலே ஒரு மரியாதை வருது. அப்போது இது ஒரு ஸ்ட்ராட்டஜியோ அப்படின்னு சொல்லி என் மூளைக்கு தோணுது. ஏன்னா அந்த நாலு ஆம்புலன்ஸுமே வந்து எக்ஸ்பீரியான ஆம்புலன்ஸை வந்து கொடுத்துருக்காப்புல இல்லை, அது ஒன்றுத்துக்குமே ஆகாது. அப்போது அதுக்கு உண்டான விளக்கத்தை கூட இப்போ பாலா கொடுத்துட்டாப்புலன்னா இது பண்ணிக்கலான்னு வைங்களேன். இதில் அண்ணன் சீமான் அறிக்கை தான் வந்து முன்னேறி கொண்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பாலா எங்கிருந்து பணம் வந்து உங்களுக்கு என்ன அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து கொடுத்துருக்காரு. இதில் அண்ணனுக்கு வந்து விபூதி அடிச்சிட்டானோ, என்னையே எனக்கே விபூதி தானே அடித்தாப்புல. முதல் ஆஃபில் வந்து நானுமே விபூதி தானே அடிச்சிட்டேன். எனக்கு என்னென்னா முதல்ல பேசும்போது இந்த சர்வதேச கைக்கூலின்னா தான் என்னால் ஏற்றுக்க முடியல. இப்போயே வந்து சர்வதேச கைக்கூலிங்க எது, அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பண்ணியிருக்கிறான். நம்ம வந்து இந்த உதவி பண்ணுற மாதிரி அது வீடியோ போட்டோம்னா அது வந்து மக்களிடையே பரவும், அதை வச்சு நம்மளுக்கு ஒரு ஃபேம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம இது பண்ணிடலான்னு அப்படியே தான் இருக்கும். இந்த சர்வதேச கைக்கூலினா இந்த ஆள் திமுக கைக்கூலி தான் உமாபதி. நம்ம நடுவில் இருந்து தான் வந்து இந்த காணொலி நான் வந்து பேசியிருக்கிறேன். எனக்கு இந்த காணொலி பேசும்போதே ஒரு மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஆ அண்ணன் சீமானுக்கே விபூதி அடித்து நான் தான் வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் சீமான் வந்து அந்த பிகை நியூஸில் போட்டு நம்மளால யாருமே வீடியோ போடல, நான் தான் போட்டிருந்தேன். என்னுடைய மகன் வந்து பாலா, நான் பாலா வந்து வாழ்த்துனா தான் என்னுடைய பிறவி கடனே நான் வந்து முழுமையடைஞ்சிருவேன்னு சொல்லி அண்ணன் சீமான் பேசினேன். அதை எடுத்து பேசின ஒரு ஆள் நான் தான். பாலா முழுவதும் ஆதரித்தவனும் நான் தான். இப்போ வந்து இந்த மாதிரி பேசணும் அப்படின்னா சம்திங் இஷ்யூ இருக்குது. பாலா இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் போலியான ஆம்புலன்ஸ் கொடுக்காம நேர்மையாக ஆம்புலன்ஸ் கொடுத்துருந்தாப்புலன்னா, இப்போ இவங்க சொன்னாங்கல்ல வெளிநாட்டில் காசு கொடுத்தனா, வெளிநாட்டிலேருந்து காசு வந்துச்சுன்னா இவன் ஏன் இந்த மாதிரி போலி ஆம்புலன்ஸ் கொடுக்க போகிறாரு, அதாவது ஒன்றுத்துக்குமே ஆகாத ஆம்புலன்ஸ் எதுவும் கொடுக்க போகிறாரு, அந்த குற்றச்சாட்டை வந்து விட்டுருங்க. என்னென்னா ஏதோ ஒரு தன்னுடைய வளர்ச்சிக்காக ஒன்று பண்ணுறாரு பாலா. அதுவும் கூட அமுதவாணன் இருக்கான். அமுதவாணன் ஒரு பொண்ணா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி தெரியும், ஃப்ராடு பையன். நம்ம பிக் பாஸ்லேயே பார்த்துருக்கோம், ஒன்றா நம்பர் ஃப்ராடு அமுதவாணன். அப்போது ஏதோ ஒன்று நடக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.